இது நாக்கு பிடிச்சி கோக்கணும். நாக்கு பிடிச்சி கோத்துட்டு இப்போ கோக்கணும். கோத்துட்டு போய் போடணும். கொத்துது கொத்துது கொத்துதா கொத்துது. முடி முடி மாட்டி விட்டுறோம். கொத்துது, பிடிக்க போகிறோம். உள்ள வை. ஆ கொத்துது கொத்து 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 கொத்துதா இழுக்கு போறோம். ஆ போ.
நாக்கு பூச்சை கோத்து நாக்கு பூச்சி வாசனைக்கு வரும் மீன்.
ஒரு இவ்வளோ ஒன்று பிடிக்கப்பட்டது. தொண்டை வரைக்கும் முழுங்கிட்டு எடுக்க முடியல, ரத்தமாக வந்துட்டு. சரி, உள்ள பிடிக்க போகிறோம். தின்ட்டு போயிட்டு இது சின்ன அந்த அந்த இந்த மீன் அது கொத்துதான். பெரிய மீன் தான் இருக்கிற மீன்லேயே இதுதான் பெரிய மீன். நல்லா பார்த்துங்க. இது சாப்பிட்டா டேஸ்டாக இருங்க. மெனக்கெட்டு பிடிச்சிருக்காங்க. இதா எப்படி கேளுங்க, ரொம்ப நாளே ஒரு மணி நேரம் மெனக்கெட்டு பிடிச்சிருக்கோம் அந்த மீனை. இந்த மீனை பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பாருங்க எவ்வளோ நாள் இது 1 கிலோ சைஸ் இருக்கும் கேட்டா. இது எதுக்கு இது? எம்மா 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 அதுவும் போயிட்டு 3 உழுவா ஒரு சிலேபி இருக்கியா? அது என்ன போகுது?
மீன் தான். ஓடி இங்கே ஓடி இருந்து தெத்தனாள் துண்டு எடுத்தாருன்னா ரெண்டு மீன் அவருக்கு மட்டும். அப்புறம் இங்கே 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 இங்கே
என்ன காசு?
சுத்தமாக அம்மா வந்தாரும் விட்டு தின்னுட்டு போயிட்டு போ. தெரியுதா இல்லையா? தூரணும் லைட்டாக தூரிச்சுன்னு வச்சுக்கோ. மானம் தூத்தலில் வந்து போட்டாலும் மானம் மேலே மேகம் மப்பு இருந்தா தான் அது பிடிக்கும். இப்போதான் போகிறது நல்லா தெரியுது, தண்ணியில் கிடக்குறது. எம்மா நானும் கோத்து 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 சரி சாத்து சாத்திட்டு போகுது. அப்படி போனாலும் முழு பிடிக்கலாம் போ. உலகத்துல இல்லாத மீன் இது. இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இல்லை. வருவார்.
அவர் உள்ள இழுத்துட்டு போகுது. கொத்துது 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 கொத்துது.
அங்க பாரு, அங்க பாரு.
சிலேபி சிலேபி.
அப்புறம் சொல்றேன் எனக்கு இந்த வா. அது என்ன காசு?
எல்லா காசு எல்லா காசு.
செல்லவ காசு. இங்க ரெண்டு கிடக்குமே. இது எதுக்கு இது? செல்லாத காசு. இது 20 மீன் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளோட்டான் மீன் மாரி சூப்பராக சாப்பிட்லாம். உரிச்சிட்டு அருமையாக இருக்கும்.
முடிச்சிட்டு சாப்பிடணுங்க.
இதை பார்த்தீங்கன்னா அருமையான மீன் இதுதான். கிடைக்காது, ஒரே முள்ளு தான்.
சொல்லுவா.
இங்கே பாரு, ஒரே மாரி வேணும். இதுக்கு மேலே பெருக்காது இது.
வந்துதா வந்துதா?
வந்து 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 நிறைய போட்டு ரெண்டு முள்ளு மாட்டிச்சா? ஹாய், ரெண்டு முள்ளு மாட்டிச்சு. இன்னொரு முள்ளு இருக்கு வாயில. கொத்துது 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 கொத்துது.
போட்டா போட்டா போட்டா
கொத்துட்டு போயிட்டு கொத்திட்டு போகுது. தவிர ரவ்வோண்டு சிலேபி. அது விட்டுருவா, சின்ன சிலேபி ஓடி போயிடுச்சு.
ஆளை கண்டோன்னா நடுக்காலத்துக்கு ஓடிட்டியா?
எல்லா காசு கொத்துது, எல்லா காசு கொத்து ரவ ரவ நிற்கிது. நீ செல்ல காசு இருந்தாலே கடுப்பா கொத்தவே கொத்துது. எந்த குஞ்சு கொத்துது? செண்டை குஞ்சு, செண்டை குஞ்சு கொத்துது, செண்டை குஞ்சு
நானே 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 பிடித்து விட்டேனே. எப்படி மேஞ்சத்தை பிடிச்சாலும் ஒன்று போட்டு துள்ளும். இப்போ ஒன்று போ. ஐயோ, தின்னுட்டு போயிட்டேன்.
காசு தின்னுட்டு போகுது.
ஐடியா பாத்தியா?
போகிறோம், கொத்தி கொத்தி திங்குது.
கொத்தி தான் திங்கும் உனக்கு.
3 மணிக்கு போகணும்.
நீ எல்லாத்தையும் கழுவி விட்டு போ. தாமதம் படுத்தாத, உடனே வந்துரு. ஏன் நீ வர போற? நீ ஏன் நக்கிட்டு கிடக்குற நாக்கு முந்து முந்து பார்க்காத.
ஏய், என்ன பண்ணியது?
கெளுத்தி கெளுத்தி.
கெளுத்தி கெளுத்தியை பத்தியா? சட்டான கெளுத்தி. இதோ வர.
அதுதான் நாளைக்கு பிடிச்சோம்ல.
ஆ கெளுத்தி சட்டான கெளுத்தி.
மொத்த கெளுத்தி பிடிச்சோம். கருப்பு கெளுத்தி.
கருப்பு கெளுத்தி, கருங்கெளுத்தி,
வெறும் கெளுத்தி கொட்டுச்சுன்னு வச்சுக்கோ, விறு விறுங்கும்.
ஆ கருங்கெளுத்தி கருங்கெளுத்தி
நிறைய இருக்கு அது.
ஆ கைட்டு நம்ம ரொம்ப நேரமாக ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. கடிக்குமே. உள்ள போயிருக்கும். ஆ இப்போ சம்மரு எங்கே மாட்டிருக்குன்னு தெரியலையே.
குட்டி அவன் பார்த்துதான். நான் ஒரு லாஸ்ட் ஒரு மீன் பிடிச்சி கொடுக்குன்னு பார்க்குறேன். அங்கே பிடிச்சேன்னு சொல்லுவேன்.
ம் எங்கே போய் மாட்டிருக்கு பாருங்க.
என்ன அங்கே?
தூண்டி போட்டு மீன் பிடிச்சிருக்கோம். உழுவை பார்த்தீங்கன்னா ஒரு 3 உழுவை, ஒரு குறவை, ஒரு கருங்கெளுத்தி, ஒரு 4 செல்லாக்காசு மீன் மாட்டிருக்கு. இதை வச்சு தான் இன்றைக்கி அருமையான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். தூண்டிலில் பிடிச்சது. இந்த உழுவை மீன் பார்த்திங்கன்னா குழம்பு வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். வெறும் சதையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு உழுவை. நாட்டு மீன், குளத்து மீன் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். உழுவை செனை. இந்த மீன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாம் சதை தான். இதே மாதிரி எல்லா மீனையும் கலவை மீனாக இருக்குது, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கலாம்.
இப்போ மீன் சட்னி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். கடுகு, கல்லுப்பு, தேங்காய் துருவல், கடலெண்ணெய், நறுக்கின தக்காளி, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வச்சு செம்மையாக வதக்கி இன்றைக்கி அருமையான ஒரு சுவையான மீன் சட்னி செய்ய போகிறோம். வானல் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு அருமையாக எரியுது. இப்போ வானல் பார்த்திங்கன்னா அருமையாக காஞ்சிருச்சு. நம்ம கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் கடலெண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 10 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 1/4 கிலோ வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். காய்ஞ்ச மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு, வெங்காயம், தக்காளி, மிளகாய், தேங்காய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அருமையாக வதங்கிடுச்சு. இந்த இறக்கி ஆற வச்சு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா சூடு ஆற்றுவேன். பார்த்தீங்கன்னா சட்னிக்கு அருமையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். சட்னிக்கு வதக்கின வானலே திரும்ப வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருக்கு. நம்ம உரிச்சு வச்ச பூண்டை நல்லா நைஸாக இடிச்சிக்கணும். இடித்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவரணும். அப்போ தான் இந்த சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு ஃப்ளேவர் கொடுக்குறது இந்த இடித்த பூண்டு தான். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
நல்லா செவ்வர வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச குளத்து மீனை இறக்குறோம் சட்னியில். செல்லாக்காசு மீன். இப்போ சட்னியில் மீனை இறக்கிட்டோம். நல்லா கொதித்து சுண்டி வரட்டும், மூடி வச்சிடலாம். நம்ம சட்னினாலே சும்மா அரைச்சி தாளிப்போம், இல்லைன்னா வதக்கி அரைச்சி தாளிப்போம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா அரைச்சி நல்லா வதக்கி அரைச்சிருக்கோம். இது நல்லா கொதிக்கணும். பாருங்க, திறந்து பார்த்துடலாம். ஆஹா, கம்ம கம்மன்னு வாசனை சூப்பராக கொதிக்குது. அருமையாக கொதிச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்ச உடனே இறக்கிடலாம். கம்ம கம்மன்னு மீன் சட்னி ரெடி ஆகிடுச்சு. சுவைத்து பார்த்துடலாம். ஆஹா, அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக வந்திருக்கு. மீன் சட்னி இறக்கி சுவை பார்த்துடலாம். ஆஹா, கம்மனு வாசனையோட அருமையாக சட்னி ரெடி ஆகிடுச்சு. சுட சுட இட்லியோட சாப்பிட போகிறோம். சுட சுட இட்லி, சுட சுட மீன் சட்னி, கம்ம கம்மக்க. ஆடு வேற கேட்குது சட்னி பார்த்துட்டு. அருமையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. மீன் சட்னினா இப்படி தான் இருக்கணும். இதேமாரி நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
நம்ம வீட்டில் தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி இந்த மாதிரி பல விதமாக செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி வித்தியாசமாக சுவையான ஒரு மீன் சட்னி செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவல். நம்ம டெய்லியும் மீன் குழம்பு, மீன் வறுவல் இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி வித்தியாசமாக தோசை, இட்லி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.